ஹலோ கைஸ், நம்ம வந்து chennai சுற்றி இருக்கிற மிக பழமையான கோயிலில் உங்கள் கண் முன்னாடி காணொலிகளாக கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆயிரம் வருடங்களுக்கு மேலே பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து மாடம்பாக்கத்தில் உள்ள Dhenupureeswarar கோயில். இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்மளுக்கு பின்னாடி பேக் சைடில் இருக்குது. வாங்க இந்த கோயிலை சுற்றி பார்த்துட்டு இதோட வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் திறந்து பார்க்கலாம். கோயிலுக்கு வெளிப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பைக் பார்க்கிங்க்கு பத்து ரூபா, கார் பார்க்கிங் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு சார்ஜ் பண்ணாங்க. பட் இந்த டைம் எதுவுமே கலெக்ட் பண்ணலை. மேபி யாரும் இன்றைக்கி அவைலபிள் இல்லையா, இல்லைன்னா உண்மையிலேயே அந்த கான்ட்ராக்ட் எதுவும் தூக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்மளுக்கு வந்து பிரம்மாண்டமான பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. இந்த கோயில் பக்கத்துலேயே வந்து அர்ச்சனை பொருட்கள் யாருக்கும் வாங்கினாலும் பக்கத்துலேயே கடை இருக்குது. ஸோ நம்ம இங்கே நேராக வந்து இங்கே கூட வாங்கிக்கலாம். உள்ள என்ட்ரி ஆனோடனே நம்மளுக்கு வந்து ஒரு கொடிமரம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த கோயிலில் உள்ள கொடிமரம். இந்த கோயிலோட தல விருட்சகம் வில்வ மரம். இந்த வில்வ மரத்துக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து விளக்கேற்றுறதுக்காக தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து நம்ம தீபங்கள்லாம் ஏற்றிக்கலாம். அதுபோக அந்த விளக்கேற்றுறதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கோயிலுக்கான ஒரு மணி ஒன்று கட்டி போட்டிருப்பாங்க. ஸோ அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த வழியாக தான் நம்ம கோயிலுக்கு உள்ளே போகணும். உள்ளே போனோடனே நம்மளுக்கு தேனுகாம்பாள் நேராக இருப்பாங்க. லெஃப்ட் சைடில் நம்ம Dhenupureeswarar இருப்பார். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கோயிலில் நம்மளுக்கு வந்து நந்தி இருக்கிறவ, ஸோ அதுக்கு எதிர்த்தாப்புல நம்ம உள்ளே போனோம்னா நம்ம தேனிபுரீஸ்வரரை பார்க்க முடியும். ஸோ உள்ளே வந்து வீடியோஸ் எதுவும் அலோடு இல்லை. ஸோ அதனால் வெளியே இருந்து எடுத்துருக்கோம். இந்த கோயில்களில் உள்ள எல்லா தூண்கள்லையும் வந்து சிற்பங்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ அதுலேயும் முக்கியமானது வந்து இந்த சரபேஸ்வரர். ஸோ நம்மளுக்கு வந்து அருள்மிகு சரபேஸ்வரர் சன்னதி வந்து நேராக அந்த தூண்லேயே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சிறப்பான ஒன்று. தினசரி அன்னத அன்னதானம் நடக்குது. ஸோ அதுக்காக நன்கொடை எதுவும் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். ஸோ இதில் தனியாக அன்னதானம் கூட வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து பாம்புக்குரிய சன்னதியும் இருக்குது. போய் பார்க்கலாம். இங்கேயும் நந்தி, அப்புறம் வந்து பிள்ளையார், சிவன், அப்புறம் பாம்பு சன்னதி எல்லாமே இதுலேயும் இருக்குது. அந்த கோயிலை சுற்றி நிறையா இயற்கை எழில் கொஞ்சம் நிறையா மரங்களும் நிறையா இருக்கும். வந்தாலே ஒரு ப்ளசண்டான வைப்பு கிடைக்கும். அந்த நாகலிங்க மரமும் இருக்குது அங்கே. இந்த நாகலிங்க மரத்தில் உள்ள பூ ரொம்பவும் அழகாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து பிரசாத கடை இருக்குது. ஸோ இதில் வந்து நிறையா அதிரசம், முறுக்கு எல்லாமே இருக்குது. அப்புறம் ஹல்வா, நிறையா ஸ்வீட்ஸ் இருக்குது. இதனால் வாங்கிக்கலாம்.
ஸோ பிரசாதமாக வந்து புளியோதரையும் வெண்பொங்கலும் வாங்கியிருக்கோம். அது போக சக்கரை பொங்கல், சுண்டல் எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணு கோபுரம் இருக்குது. ஒன்று வந்து தேனுகாம்பாள், அதுக்கப்புறம் நடராஜர் சன்னதி கீழே இருந்தது, மேபி அதுக்கு மேலே உள்ள கோபுரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே Dhenupureeswarar உங்களுக்கு எல்லாம் இருக்குது ஒரு கோபுரம். இந்த கோயிலுக்கு உள்ளேயும் நிறையா சன்னதி இருந்தது. பட் அங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. ஸோ அதனால் அதெல்லாம் நான் கேப்சர் பண்ணலை. ஸோ அங்கே என்னென்ன சன்னதி இருந்தது பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து பிள்ளையார் வலம்புரி விநாயகர் இருந்தார். அதுபோக துர்க்கையம்மன், தர் தட்சணாமூர்த்தி, இன்னும் வந்து பெருமாள் சன்னதியும் இருந்தது. அதில் வந்து ஸ்ரீதேவியும் புதவியும் கூட இருந்தார். அப்புறம் வந்து சுப்பிரமணிய சுவாமி சன்னதியும் இருந்தது. அதில் வந்து வள்ளி தெய்வானையோட இருந்தாங்க. ஸோ இன்னும் நடராஜர் சன்னதி அப்படின்ட்டு நிறையா உள்ள சன்னதி இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு ப்ளசண்ட்டான ரொம்ப பாசிட்டிவான வைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக்சுவலாக நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு ரொம்ப ப்ளசண்ட்டாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ இதை மாதிரி நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கும் அது அதே மகிழ்ச்சி, மனநிறைவு எல்லாமே கிடைக்கும் நம்புகிறோம். ஸோ இதுக்கு இந்த கோயிலுக்கு வரணும்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் வந்து அதாவது Google map லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அது இல்லாமல் நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரணும்னா, அதாவது தாம்பரத்துலேருந்து
தேர்ட்டி ஒன் ஜி இந்த பஸ் ரூட்டில் வரலாம்.
அதாவது மேடவாக்கம் கூட்டோடு பஸ் போகிற பஸ் ரூட் நம்பர், அந்த பஸ்ஸில் வந்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த கோயில் முன்னாடி இறக்கி விட்றாங்க. ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முன்னாடி தான் இருக்குது. Dhenupureeswarar கோயிலில் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன கட்டணம், அதாவது ஃபீஸ் அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. வரணுன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் வந்தோம்னா இந்த கோயிலுக்குரிய வரலாறு வச்சுருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கபிலர் வந்து முக்தி அடைகிறதுக்காக சிவனை நோக்கி பூஜை மட பூஜை பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அது வந்து சிவனை தப்பாக பூஜை பண்ணியிருக்காரு. அதாவது இடது கரத்தில் சிவனையும் வலது கரத்தில் வந்து சிவ பூஜையும் செய்துட்டு வந்திருக்காரு. ஸோ அதனால் அவருக்கு முக்தி கிடைக்காம பூலோகத்தில் வந்து பஸ்வா மாதிரி வந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து பஸ்வா மாதிரி வரும்போது இந்த மாடம்பாக்கத்தில் உள்ள செட்டேரி பக்கத்தில் இருக்கிற இடத்துல நம்ம சிவன் வந்து சுயம்புவாக இருக்கிறத ஞானதீட்சையில் அறிஞ்சு, ஸோ டெய்லி வந்து அந்த சிவன் இருக்கிற அந்த சுயம்புவாக இருக்கிற இடத்துல வந்து பால் டெய்லி வந்து ஊற்றிக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்து மாடு மேய்க்கிறவர் வந்து அந்த ப பசுவை ரொம்ப அடிச்சிருக்காரு. பட் இருந்தாலும் நகரில் அதுக்குரிய பால் கொடுக்குற மடியில் திரும்ப அடிச்சு அடித்ததுனால ஸோ அது வலி தாங்க முடியாமல் ஓடும்போது அந்த சுயம்பு சுயம்புமூர்த்தியோட மேல் ப மேல் பகுதியில் அந்த பாறையோ அந்த சுயம்புலிங்கத்தோட மேல் பகுதியில் பட்டு அதுலேருந்து ரத்தம் வடியுது. ஸோ இதை பார்த்து ஊர் மக்கள்லாம் பயந்து அரசன்கிட்ட போய் சொல்கிறாங்க. ஸோ இந்த ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே உள்ள ஏ சிற்றேரி முழுவதும் பரவி இருக்கிறது. ஸோ அதனால் அரசனும் அரசருக்கும் இதே நிகழ்ச்சி கனவுல வந்து ஸோ வந்ததுனால ஊர் மக்களோட அரசன் எல்லோரும் சேர்ந்து இந்த இடத்துல கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா மா மாடம்பாக்கம், அதாவது ராஜகீழ்பாக்கத்துக்கு கொஞ்சம் கிழப்பகுதியில், அதாவது ரா மக்களும் ராஜரும் ராஜாவும் வந்து மீட் பண்ண அந்த இடம் தான் ராஜகீழ்பாக்கம் அப்படின்ட்டு சொல்லி வந்ததை இதில் வரலாறு போட்டிருக்காங்க. இந்த கோயிலை பத்தாம் நூற்றாண்டில் வந்து சுந்தர சோழர் அப்படின்னு அழைக்கப்படுற இரண்டாம் பராந்தக சோழர் வந்து இதை இந்த கோயிலை கட்டியிருக்காரு. இது இந்த கோபுரம் வந்து கருவறை வந்து கருவறை வந்து பின்புறத்தில் யானையோட பின்புகம் எப்படி இருக்குமோ அந்த வடிவில் இதை வடிவமைச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு மேலே கட்டியாகுது இந்த இந்த மண்டபம். கோயிலில் முன்புறம் வந்து நந்தி மண்டபம் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு கால் மண்டபம் இருக்குது. ஸோ இந்த பதினெட்டு கால் மண்டபம் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பதினெட்டு கால் மண்டபம். இதில் நடுவில் தான் வந்து அந்த நந்தி கோபுரம் இருக்குது. இந்த பதினெட்டு கால் மண்டபம் வந்து ஒவ்வொரு கோபுரத்துலேயும் அடியிலையும் பார்த்தீங்கன்னா நிறையா சிலைகள் வடிவமைச்சிருக்கு. பொதுவாக பிள்ளையார், அப்புறம் வந்து இன்னும் நிறைய சிலைகள் வடிவமைச்சு இருக்குதா சொல்லியிருக்காங்க. கணபதி, தட்சிணாமூர்த்தி, அப்புறம் வந்து கஜமூர்த்தி அப்படின்ட்டு பல சிலைகள் அதில் வடிவமைச்சிருக்கதா இதில் போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வ இடது பக்கத்தில் வந்து நம்மளுக்கு கபிலர் தீர்த்தம் இருக்குது. அந்த கபிலர் தீர்த்தம் வந்து அந்த கோயிலோட அளவு என்னவோ அதே அளவில் அந்த கபிலர் தீர்த்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த கோயிலில் இன்னொன்று முக்கியமாக பார்க்க போகிறது சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வரர் பார்த்திங்கன்னா சிவன், யாழி, பறவை, மனித உருவம் என மூணு மூணு ஒன்றா கொண்டு, அப்புறம் வந்து எட்டு கால் நான்கு கரங்கள் கொண்டு சூரியன், சந்திரன், அக்கினி ஆகிய மூன்றையும் கண்களால் கொண்டு ஒரு உருவத்தில் வந்து இங்கே தோண்டியிருப்பார். ஸோ அதுக்கு அதுவும் இந்த இந்த கோயிலில் ஒரு தூணில் இருக்குது. ஸோ அதையும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ இவர் வந்து இந்த சர்வேஸ்வரர் வழி வழிபட்டால் நம்மளுக்கு வந்து சகல தோஷங்களும் நீங்கி, பில்லி சூனியம் எல்லாமே நீங்கி, திருமண தடை எல்லாமே நீங்கி, மகப்பேறு எல்லாம் உண்டாகும் அப்படின்ட்டு மக்களால் நம்பப்படுது. இந்த சர்வேஸ்வரருக்கான ஸ்பெஷல் பூஜை வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாலரையிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நடக்கும். இதான் இந்த கோயிலோட தென்புறத்தில் அமைந்திருக்க கபிலர் தீர்த்தம். இது பார்த்திங்கன்னா கோயிலோட சைஸ் என்னவோ அந்த அளவில் இந்த கபிலர் தீர்த்தத்தோட சைஸும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஃபுல்லாக உள்ளே யாருமே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெஸ்ட்ரிக்ஷன், சுற்றி வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இங்கே உள்ள தண்ணியும் பார்த்திங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஏ லொக்கேஷனே பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. மிகப்பெரிய மரங்கள் எல்லாமே இருக்குது. இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டு ஸோ அப்படியே இந்த கோயிலோட தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதை மாதிரி பல பயனுள்ள வீடியோக்கள், அப்புறம் chennai சுற்றியுள்ள பல கோயில்கள், இன்னும் பல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ண நம்ம சேனலில் தொடர்ந்து இணைஞ்சுங்க. Will meet you in the next video. Until then, bye bye.
Like பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானை
பிரஸ் பிரஸ் பண்ணிடுங்க.